நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
உமையவளே பிராமணியே, உலகத்தை காத்திடுவாய், உள்ளரவம் தீர்ப்பாயே, உற்சாகம் தந்திடுவாய், ஊழ்வினைகள் தீர்ப்பாயே, ஊக்கம்தனை அளிப்பாயே, என் துணை இருப்பாயே, ஏக்கமெல்லாம் தீர்ப்பாயே, எந்தன் குறை தீர்ப்பாயே, ஏற்றங்கள் அளிப்பாயே, ஐமுகனின் துணையும் நீ, ஐயுறவு தீர்ப்பாயே, ஒளிர்வு முகத்தவளே, அச்சங்கள் தீர்ப்பாயே.
துர்கா காக்க காக்க ஜெய துர்கா சரணம் சரணம் ஸ்ரீ துர்கா காக்க காக்க ஜெய துர்கா சரணம் சரணம் ஸ்ரீ துர்கா காக்க காக்க ஜெய துர்கா சரணம் சரணம் ஸ்ரீ துர்கா காக்க காக்க ஜெய துர்கா.
சிறப்பு கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் நேயர் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இவங்க எல்லாரும் கொலுவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
விஜய் சண்முகம்.
என்ன படிக்கிறீங்க?
தேர்டு.
தேர்டு. இந்த கொலு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
அந்த குட்டி பாப்பா.
குட்டி, ஓ அந்த பாப்பா பிடிச்சிருக்கா? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இசக்கியப்பன்.
உங்களுக்கு என்ன இந்த கொலு ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஐயப்பர் பிடிச்சி.
ரொம்ப பிடிச்சிருக்கா? நல்லா அழகாக இருக்கார்ல மேலே.
ஆமாம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் திவ்யா.
என்ன பண்ணுறீங்க?
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கேன்.
நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வீட்டு கொலுவில் என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு அந்த அம்மன் தான் பிடிச்சிருக்கு.
அம்மா அழகா இருக்குல்ல குட்டியா.
ம்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
காந்திமதி.
உங்கள் வீட்டு கொலு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
அம்மன் ரொம்ப அழகாக இருக்குது.
அம்மன் தான் ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆமாம்.
ஆ உங்கள் பேர் சொல்லுங்க.
அருணா சந்தியா.
ம் நீங்கள் சொல்லுங்க, என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
படிச்சுக்கிறீங்க. என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் வீட்டு கொலுவில்?
இந்த கிருஷ்ணன்.
கிருஷ்ணர் பிடிச்சிருக்குன்னா. வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்க.
வாங்க. சோமசுந்தரி.
எத்தனை வருஷமா கொலு வைக்கிறீங்க?
அஞ்சு வருஷம் வரைக்கும்.
அஞ்சு வருஷமா வைக்கிறீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த வருஷம் உங்கள் வீட்டில் ஸ்பெஷல்னா எதை சொல்லலாம்?
எங்கள் வீட்டில் தசாவதாரம்.
தசாவதாரம் வாங்கி வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அடுத்த வருஷம் என்ன வாங்கி வைக்கலாம்னு இருக்கீங்க?
ஆ கல்யாண செட்டு வாங்கணும்னு வச்சுருக்கோம்.
கல்யாண செட் வாங்கலாம்னு ஐடியா பண்ணிருக்கீங்க.
ஆமாம், ஐடியா. ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா வாங்குவீங்க, சரியா? அம்மா உங்க பேர் சொல்லுங்கம்மா.
சுதா.
நீங்க சொல்லுங்க, உங்க கொலு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமே பிடிச்சிருக்கு இல்லையா?
நல்லா.
ஸோ இந்த மாதிரி கொலு பார்க்க வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கலாம் சேர்ந்து எப்படி சந்தோஷமாக நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து நிறைய வருடங்கள் இந்த மாதிரி இந்த கொலுவை நீங்கள் வச்சு அம்பிகையை கும்பிடணும் அப்படின்னு உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சோனா சில்க் அண்ட் ரெடிமேட்ஸ் இந்த நிகழ்ச்சியை நடத்தி உங்களுக்காக ஒரு அன்பு பரிசு வாங்கிக்கோங்க. உங்கள் வீடு நூற்றி நூற்றி ஆறாவது வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. என்ன இருக்குன்னு பார்த்துலாமா? ஸோ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இதே மாதிரி இன்னும் நிறைய வருடங்கள் வைக்கணும். உங்களை நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது.
பேட்டை மாத்தித்தா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில். பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.